நான் அண்டமாட பிண்டமாடவே
அந்த மாட பிண்டமாடவே ஓ மரகரா.
அண்டமாட பிண்டமாடவே
இந்த பித்து இந்த பைத்தியம் எல்லாம் உண்மை யாத்திரை ஓடி வந்தீங்க. யார்? தூர்வாசன். அந்த தூர்வாசனால் வந்த நிலையல்லவா இது? ஓடி வந்தான். நம் இருவரும் அவனுடைய பாதத்தை வணங்க சொன்னான். வணங்க வருத்தம் வணங்க வருத்தம் தான் அன்னைக்கு ஒரு தூர்வாசன் சாபம். அந்த சாபத்தால் நமக்கு நிலை நேர்ந்து விட்டாதியா பார்வதா? அந்த துருவனிட்ட
குருவலித்த சாபமாரி அந்த யாரே என்ன செய்ய கோவிந்தா. குருவலித்த சாபமாரி கொண்டதாரே என்ன செய்ய அதையா அதையாரோ என்ன செய்ய அதான் கபதி ஆனதையா அறிவையாலோ என்ன செய்ய எனக்கு கபதி ஆனதையா அறிவையாலோ என்ன செய்வேன். கோவிந்தா.
பசியா உனக்கா?
பசி சாமி, பசி பசி
உலகமெல்லாம் பணியாத ஈசன் நானே பசி பசி பைத்தியம் என்று ஆடி வருகிறேன். என் பசி தீர்ப்பதற்கு யாரும் முன் வரவில்லை.
சாமி, பசி என்னால் தாங்க முடியவில்லை சுவாமி.
உமக்கு பசி என்று சொல்லுகின்றார், உமக்கு பசி என்று சொல்லுகின்றாயே, பரவாயில்ல, உமது பசி தீர்க்க அது என்னால் முடியாது.
சுவாமி சுவாமி, ஏன் சுவாமி உன்னால் முடியாதா? சாமி, கணவன் மனைவி இருந்தால் உங்களால் முடியாது ஏதாவது ஒன்று இருக்கிறது சுவாமி.
உண்மைதான் பார்வதா. கணவனுக்கு ஒரு ஆபத்து என்றால் மனைவி சார்ந்தது, மனைவிக்கு ஒரு ஆபத்து என்றால் அப்படி இருக்கும்போது மனைவியாகப்பட்டவள் பசி என்று சொல்லும் போது ஒரு ஆடவன் தான் மனைவிய பசி தீர்க்கணும்.
மனைவி நாய், ஆமாம், கணவன் சார்ந்தது. ஆமாம் சாமி, என் பசி நீங்க தான் சுவாமி தீர்த்து வைக்க வேண்டும்.
அதுதான் ஒரு ஆடவனுக்கு அழகு.
ஆமாம் சுவாமி, ஆமா.
ஆனால் உமக்கு பசி என்று சொல்லுகின்றார், உமது பசி தீர்க்க எங்க முடியாது. எங்கேயா சென்றால் நம்முடைய பசி தீர்க்கும்.
எங்க சுவாமி?
அடி புறாதா,
கோவிந்தா!
கோவிந்தா உலகமா கோவிந்தா வந்தாரங்கோ பார்வதியா உலகம் வந்தாரங்கோ தாயே தாயே.
காடு மேடு வனம் வனாந்திரம் என்று செல்லக்கூடிய அனைத்து இடத்தைகளும் அலைந்து திரிந்து வந்தோம்.
சாமி, தலையிலிருந்து விடுத்து இந்த பூலகம் வந்தவையே, இந்த பூலகம் வந்த பசி திரும்பி சொன்னீரே, பசி என்ன திருவிலையே சுவாமி, பசி திருவிலையே, பசி பசி சாமி, பசி எடுக்கிறது சுவாமி.
ஆமா, பசி தீர்வில்லையா? பசி தீரவில்லையா? பார்வதா, இதுக்கு மேற்கொண்டு வேறு வழி என்ன செய்ய போகின்றேன் பார்வதா? வேறு வழி ஆ என்ன ஒரு வழி இருக்கின்றது?
சாமி என்ன வழி சுவாமி?
உமது பத்தியம் எனது பத்தி தீர வேண்டும் என்றால் இதற்கெல்லாம் எங்கே சென்றால் நம்முடைய பசி தனி தெரியுமா?
சாமி எங்க சுவாமி?
உனக்கும் எனக்கும் இந்த பாமர மக்களுக்கும் பொதுவான இடம் ஓர் இடம் இருக்கின்றது.
எங்கே சுவாமி?
எங்கே புறப்படு இப்போதே இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாடு.
எங்கே?
கோவிந்தா எழுதுமா தாயா எழுதுமா எழுதுமா ராகமா எழுதுமா கோவிந்தா புடிமா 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 ஏய் ஏய் புடிமா பையா புடிமா. தாயே தாயே தண்ணி தண்ணி தந்து விடுமா.
எல்லாம் உட்காருங்கம்மா, எல்லாம் உட்காருங்கம்மா,
பார்வதா, இப்போ பார், இப்போ எங்க வந்திருக்கிறோம்?
எல்லாம் உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா, எல்லாம் உட்காருங்க.
இடுகாடு தன்னுடைய சுடுகாட்டுக்கு வந்திருக்கிறோம். இதை எதிர்பார்த்தையா பிணைகள் எல்லாம் எப்படி மலை மலையா வேகுது பார் பிணங்கள். இந்த பிணத்தெல்லாம் பிடிங்க தின்றாங்களோ நம்முடைய பத்தி தணிகிறதா பித்தாள பார்க்கலாம். இந்த பத்த நல்ல
கோவிந்தா,
பார்வதா, இடுகாடு தலையுடைய சுடுகாட்டுக்கு வந்து சுட்டாபட சுடாபட செத்தாப்பட தேப்பட அனைத்தையும் பிடிக்க தின்று கணிகால் எலும்பெல்லாம் கருமென்று முறித்தேன், முழங்கால் எலும்பெல்லாம் முறுக்கென்று முறித்தேன்.
சாமி, ஆமா சாமி, வேகாத பணம் அப்பயும் பசி ஆகல சாமி. சாமி ஆமா
இந்த சுடலில் வந்து ஆடினேன், பாடினேன், உரண்டேன், புரண்டேன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஆமா சாமி,
இங்க இருக்க சாம்பலெல்லாம் வாரி வாரி என் மேனியெல்லாம் பூசித்தேன்
மார் மீதும் தோல் மீதும் போட்டுக்கின்றேன்.
புசித்தேன்.
ஆமா
அப்போது என் அங்க பசி தீரவில்லை, என் பித்தாரவில்லை.
சாமி.
ஆமா, உனக்கு பசி தீர்ந்து விட்டதா?
சாமி, எனக்கு தெருவில்லையா, எனக்கு பஸ் தெருவில்லையா?
சாமி, பார்வதா,
உன்னை போல் இந்த திருக்காட்டிலே அனைத்து பணங்களை எடுத்து செல்கின்றேன், உண்ணுகின்றேன். அங்கே மடங்கவில்லை சுவாமி, பசி ஆறவில்லை. பசி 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 சுவாமி, சுவாமி பசி சுவாமி.
பார்வதா, என்ன சொல்கின்றா? பிணத்தெல்லாம் பிடிக்க பசி தனிவில்லையா?
இந்த பணத்தை அனைத்துமே பிடித்து செல்கின்றேன். இந்த அங்கத்திற்கு பத்தவில்லை சாமி, இந்த அங்கத்திற்கு பத்தவில்லை, போதவில்லை.
சைலன்ஸ் சைலன்ஸ், அமைதி காக்கும்.
ஆ,
எனக்கு வேண்டும், எனக்கு பசி.
இடுகாடு தலைவருடைய சுடுகாட்டு வந்து பிணத்தெல்லாம் பிடுங்கி நின்றோம். நம்முடைய பசி தனிவில்லை, பித்தாகவில்லை.
ஆமா சுவாமி.
ஆனா இருந்தாலும் இன்னும் ஒரு வழி இருக்கின்றது.
என்ன சுவாமி, என்ன சுவாமி?
அது என்ன வழி தெரியுமா? என்ன ஒரு வழி இருக்குது? என்ன வழி தெரியுமா?
ஐயா ஐயா, என்ன நான் செய்வேன் ஐயா?
புறப்படு, புலவர் செல்வோம்.
என்னடா செய்வேனையா, என்னடா செய்வேனையா என்பது
ஐயா
பார்வதா,
பசி பசி என்னால் முடியவில்லை சுவாமி.
நம்முடைய பசி தீர வேண்டும் என்றால் இந்த உலகத்திலேயே ஒரு நேரத்தில் ஈயர் மேல் என்ன சிவராத்திரி படிகளந்து பசி தீர்த்த ஈசன் நான் அல்லவா? புறப்படு. இப்போது இன்னொரு வழி இருக்கிறது. பூலோகம் செல்வோம்.
என்ன சுவாமி?
பூலோகம் சென்றால் இந்த பூலோகத்தில் எத்தனையோ தானம் தர்மம் செய்தவர்கள், புண்ணியம் செய்தவர்கள், புண்ணிய புருஷனெல்லாம் நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவரிடத்தில் சென்று என்னுடைய பசித்தனை, உன்னுடைய பசித்தனியை என் கரத்திலே திருவோடு ஏந்தி எடுக்கின்றேன் பிச்சை. அப்படி பிச்சை எடுத்தால் அவர் கொடுக்கக்கூடிய ஊதியத்தை வைத்து உணவருந்தினால் பசி தணிகிறதா பித்தகிறதா என்று பார்க்கலாம்.
சாமி, படியாளுக்கு கர்த்தனியா நீங்க பிச்சை திருவோடு இருக்கின்றீரா?
புறப்படு. இப்போது. ஆமா
என்ன சாமி, நான் தான் சுவாமி. புறப்படுங்கள் சாமி, புலகம் போகலாம் சாமி. அந்த பிச்சை எடுத்தும் நம் பசி தரவில்லை என்றால் என்ன செய்வது சுவாமி?
பார்வதா, என்னை மீண்டும் மீண்டும் தொல்லை கொடுப்பது அல்லவா தெரிகிறது. தொல்லை கொடுக்கின்றாயே பார்வதா. அப்படி நம்ம பசி தணிவில்லை என்றால் எனக்கு தெரிஞ்ச வழிமார்க்கத்தை எல்லாம் நான் சொல்லிவிட்டேன். அப்படியும் நம்ம பசி தணிவில்லை என்றால் இதுக்கு மேற்கொண்டு வழி எனக்கு தெரியவில்லை. இதற்கெல்லாம் நான் எங்க போன பசி தனியும்?
சாமி முடியவில்லை சாமி. இந்த பாயும் பசியானது என்னால் தாங்க முடியவில்லையே
எங்க போன எங்க பசி தனியும்? ஆ, தைரியமா சொல்லு. அதுக்கு என்ன அவ்வளவு பயந்துன்னு சொல்றியாப்பா?
சபாஷ். ஆற்று சபை நூற்றி அறுபது ஆயிரத்தி ஒன்று நாற்பது வார்த்தை பதினாறாயிரத்தி ஒருவர் தூர்த்து மர தண்டா திருவே தாதா கோடி குறை சொல்லியிருக்கின்ற அவை பிராட்டியா. ஒரு கோடி பேர் இருந்தாலும் சபைதான், ஒரு லட்சம் பேர் இருந்தாலும் சபைதான், நான்கு பேர் இருந்தாலும் சபைதான். இந்த நான்கு பேர் இருக்கக்கூடிய சபையிலே அருமையான முறையிலே பெரியவர் உரைத்திருக்கின்றார். உலகமெல்லாம் படியாழ்ந்து மக்களுக்கு பசி ஈர்த்து படியாழ்ந்த ஈசனான் எனக்கு வழி தெரியல. அவருடைய பசியெல்லாம் தீர்க்கும் போது அவருக்கு வழிகாட்டியா நான் இருந்தேன். இப்போ எனக்கு பசின்னு சொல்லும் போது எனக்கு வழிகாட்டி அவர் சொல்றார். எனக்கு வழிகாட்டுறார் பார்த்தியா? இதுதான்.
சாமி.
ஏன் என்று கேட்டால் பெரிது பெரிதுன்றா புவனம் அறியது.
போனமோ
புவனமா நான்முகன் படைப்பு, நான்முகனா திருமால் உந்திர வந்தவன், திருமாலா அலைகடல் துயன்றோர், அலைகடல குருமன் கபடத்தில் ஒடுக்கும், கபடமோ புவியின் திருமண்ணை. இந்த பூமியானது ஆயிரம் சிரமடித்து ஆதி சேடனுக்கு ஒரு தலை பாலமாக இருக்கிறான். ஆதி சேடன் உமையால் சுண்டு விரல் மந்திரம். உமையவளோ ஈசனின் நவகத்தில் அமரக்கூடியவள். ஈசனோ தொண்டர் உள்ளத்தில் நடக்கும். நான் ஆண்டவனாக இருந்தாலும் யார் இடத்துல இருக்கிறேன்? தொண்டர் உள்ளத்தில் நடக்கும். தொண்டர் பறவையும் சொல்லவும் போதாது. கற்றது கைமண்ணளவு, கரை காணது உலக அளவு. புற்றுக்கிழமைகள் ஓதிக்கொண்டு விழா ஒவ்வொருக்கு மெத்தை வித்தைக்கு வெறுமந்தம் கூறாது எருமூறு கழுதம் கம்பரம் எழுதியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது எல்லாம் தெரியலன்னு யாரும் சொல்ல முடியாது, எல்லாம் தெரிஞ்சவனும் சொல்ல முடியாது. பாரு, இவ்வளவு பேர் சபையிலே ஐயா உரைத்திருக்கின்றார். எங்கே சென்ற நமக்கு வழி பிறக்கும்? வைகுண்டம் சென்ற வழி பிறக்கும்.
சாமி, வைகுந்தம் என் அண்ணனை சென்று காண்டால் வாய்ப்பு இருக்குமா?
ஏன் துஷ்டர்களை அழிக்கவும் இஷ்டரை காக்கவும் அவதார புருஷனா இருக்கின்றார் நமோ நாராயணமூர்த்தி உமது அண்ணா. அவர் தெரிவித்த பிரகாரம் பிச்சை கொண்டே புறப்படு, வைகுந்தமாய் சேருவோம்.
புறப்படுங்கள் சாமி, புறப்படுங்கள் சாமி, புறப்படுங்கள்.
கோவிந்தா.
ஹரி ஹரி கோவிந்தா.
அன்பார்ந்த பெரியோர்களே, ஏன் என்று கேட்டா கேட்கலாம், உலகமெல்லாம் படியால் ஈசனாவோடு திருவோடு எடுத்தார் என்று. இந்த சத்திய புராணம் என்ற நாடகத்தில் சிவனானவர் கரத்திலே திருவோடு ஏந்தி இந்த மாநில மக்களிடத்தில் சென்று பிச்சை எடுத்ததுன்னா அவருக்கு ஒரு புனைப்பேர் உண்டு, பிச்சாணி மூர்த்தி, பிச்சாணி மூர்த்தி, பிச்சாணி மூர்த்தி என்று சொல்வார்கள். அப்படி இதை சிவனானவர் முதல்ல முதல்ல திருவோடு எடுத்தது யாருனாக்கா முதல் முதல்ல ஈசன் தான் திருவோடு எடுத்தாரு. நம்மளெல்லாம் திருவோடு எடுக்கல, சிவனானவர் திருவோடு எடுத்தார். அப்படி திருவோடு எடுத்து தங்களிடத்தில் நாடி வருகின்றார்கள். தங்களால் என்ற உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதற்காக யாரும் எழுந்து வந்து செய்யாதீங்க. நீங்க எழுந்து வந்தால் நாடும் கட்டுடும். நாங்களே வருகிறோம். தங்களால் என்ற உதவியை அமர்ந்த இடத்திலே செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஹரி ஹரி கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா.
ஆ சரி வச்சுனா வேற எடுத்துட்டு வாங்க.
ஒரு போட்டலாம்.